அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா வார்த்தை, யாரை தேவன் அழைத்து கொண்டு வருவார்? இப்போ இயேசு கிறிஸ்து வருகையின் போது யாரை அழைத்து கொண்டு வருவார்? இதனை குறித்து பார்த்தீங்கன்னா 1 தெசலோனிக்கர் 4ஆம் அதிகாரத்தில் 14வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்குன்னா, இயேசுவானவர் மரித்த பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே இயேசுவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோட கூட கொண்டு வருவார். சரி, இப்போ யார் இவர்கள் என்று காண்போம். பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தல் விசேஷத்தில் 6ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாம் அவர் 5ஆம் முத்திரையை உடைத்த போது தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சியின் நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன். இயேசுவுக்கு வேண்டி இரத்த சாட்சியாக மரித்தவர்கள். அப்பொழுது அவர்கள் 10ஆம் வசனம், அவர்கள் பரிசுத்தமும் சத்தியம் உள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமியின் மேல் குடியிருப்பவர்களிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர்கள் என்று மகா சப்தமிட்டு கூப்பிட்டார்கள். 11வது வசனம், அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. வெண் வஸ்திரமல்ல, வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. அன்றியும் அவர்கள் தங்களைப் போல கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய தங்கள் உடன் பணிவிடைக்காரரும் தங்கள் சகோதரர்களின் தொகை நிறைவேறும் அளவும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. இவர்களை தான் நம் கிறிஸ்து வருகையின் போது அழைத்து கொண்டு வருவார். இந்த காரியத்தில் தான் பார்த்தீங்கன்னா பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.